வந்து என்னன்னா இலைய வந்து சாப்பிடலாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பொரியல் பண்ணி இலையும் சாப்பிடலாம். இதை புளி நிற சேம்பு, சேம்புல நிறைய ரகங்கள். இந்த மாதிரி வால் மாதிரி நீளமா வரக்கூடிய சேம்பு ரகம்.
செடி.
ஆரோ ரூட்ல இது சகப்பு ரகம். மலை இஞ்சி, இறைச்சி வெற்றிலவள்ளி, பிலிப்பைன்ஸ் கிழங்குகள். இது வந்து ஒரு முக்கியமானது இக்காமான்னு சொல்லிட்டு இதோட பீனை வந்து சாப்பிடக்கூடாதுங்க. அந்த பீனை நம்ம சமையலுக்காக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதை நீங்க இந்த கிழங்க சாப்பிடலாம், பூமிக்கு இருக்க கிழங்க சாப்பிடலாம். இது சாப்பிட்டீங்கன்னா பேரிக்காய் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி சுவையில இந்த கிழங்கு இருக்குங்க. அந்த பீன்ஸ் நிறைய சரம் சரமா காய்க்கும். அந்த பீன்ஸ் வந்து விஷத்தன்மை உடையது, அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. வேலியோரங்கள்லயோ எங்கேயோ போட்டுக்கலாம். உரமாவும் அந்த மேல செடிகளை வந்து உரச்செடிகளாகவும் பயன்படுத்திக்கலாம். கிழங்கு மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய கிழங்கு வகைகள், சிறு கிழங்கு, முடவாட்டு கிழங்கு, காய்ச்சல்ல வந்து நீல ரகங்க, சாரி முடவாட்டு கிழங்கு, காய்ச்சல்ல நீல ரகம், கொடி உருளை,
இது என்னது? இது கம்போடியான்னு சொன்னாங்க. இது மேலே விட்டுங்கக்கா.
சிறுகிழங்கு, இது எல்லாமே அந்த வெத்தலைவெளி கிழங்குல நிறைய ரகங்கள்ங்க.
ஷாம்பு வாசனை வருமா?
ஸ்ரீநிதி, கஸ்தூரி மஞ்சள்,
சாட்டு சாட்டு வேணும்.
இது எல்லாமே அந்த கொடி கிழங்குகள்ல நிறைய ரகங்கள்ங்க.
இந்தாங்க இந்தாங்க, குட்டி குட்டி.
ஆங்குலர் ஏர் பொட்டேட்டோன்னு அந்த பதிவுகள் எல்லாம் நாங்கள் சொல்லுவோம்.
இது கம்போடியா.
அந்த ரகங்கள் அப்படியே அவிச்சிட்டு அப்படியே சாப்பிடலாங்க அந்த ரகமெல்லாம். இது வந்துட்டு புளிக்குழம்புக்கெல்லாம் நல்லா இருக்கும் இந்த ரகம்.
இது வெரைட்டியா?
அவிச்சு இந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு இந்த தொலியை நீக்கிட்டு சமையல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வெவ்வேறு ரொம்ப அரிய வெற்றவெளி கிழங்கு வகைகள்ல ரொம்ப அரிய ரகங்கள் இது எல்லாமே.
முடி முடியா இருக்குமா? இந்த இது மாதிரியா? இந்த இது
இது இன்னும் ப்ரொடக்ஷன் பெருசா உற்பத்தியை நம்ம பண்ணலைங்க.
லட்டு வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்கு.
பண்ணி தான் இயல்பா மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி சந்தைப்படுத்துறது உற்பத்திக்கு அப்புறம் தான் நடக்குங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து அல்வா போய் சாப்பிடலாம்.
இப்போ ஒரு 11 மணிக்கு சூப் ரெடி பண்றேன்.
காய்ச்சல் கிழங்கு, பீகார் பக்கம் இருக்கக்கூடிய கொடி உருளை,
இது ஆப்பிரிக்கா எழுதி மாத்தி. இன்னொன்னு இது இது இதுவுமா?
முள்ளங்கிழங்கு, இது கரு இஞ்சி.
அக்கா உங்ககிட்ட ஒரு கொடி உருளை இருக்குல்ல?
எந்த கொடி உருளை அப்படின்னு இருக்குதுங்க.
தண்ணியில் வந்து
அந்த நடவு முறை மட்டும் சரியா நம்ம பண்ணணும்னா வெற்றல் கிழங்கு 100 கிலோ கூட நம்ம வந்து ஒரே தூர்ல வந்து எடுக்க முடியும்.
கீரை சாப்பிடலாம். கீரை சாப்பிடலாம்.
இது பாத்தீங்கன்னா இந்த கொடி வந்துட்டு ஒரே கொடி தான், சிங்கிள் வைன். இந்த சிங்கிள் வைன்ல 42 கிலோ வெற்றல் கிழங்கு விளைஞ்சு வந்திருக்குதுங்க.
இது நடவு முறை எப்படி பண்ணணும்னா, இந்த அளவுக்கு ஒரு சின்ன கிழங்கு தான் நட்டது. இந்த சின்ன கிழங்கு தான் நட்டது. ஆனால் எவ்வளோ பெருசாக உருவாகிக்குன்னு பாருங்க. என்னன்னா 3 அடிக்கு 3 அடி ஆழம் அகலம் நல்லா எடுத்துட்டு பூமி தொழு உரம் எல்லாம் உள்ள நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே இந்த கிழங்கை நடும் பொழுது தூர் அடிச்சு நல்லா பெருசாக வரும். எவ்வளோக்கு எவ்வளோ ஆழமும் அகலமும் ஜாஸ்தி எடுத்து இந்த கிழங்குகளை நடுறோமோ அந்த மாதிரி ஒரு முறையில நட்டோம்னா கிழங்குனுடைய எடை நல்லா கூடுதலாக வரும். சும்மா மண்ணை வந்து கொத்தி விட்டு அந்த கொதறி அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே பண்ணாம சும்மா மண்வெட்டியில அப்படியே வெட்டிட்டு அப்படியே நட்டிங்கன்னா சைஸ் எல்லாம் ரொம்ப சின்னதாக தான் உங்களுக்கு வரும். இது மாதிரி வரணும்னா நிலத்துல செய்யணும். நான் சொன்ன முறைப்படி செஞ்சீங்கன்னா இந்த அளவுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி ஒரே கிழங்கு இவ்வளோ பெருசாக நம்மளால எடுக்க முடியும். மஞ்சள்ல நிறைய வைக்கப்பட்டிருக்குது. கரு இஞ்சி, அது தவிர மஞ்சள் வந்து லக்கடாங் மஞ்சள், மஞ்சள் ரகம் நிறைய வச்சிருக்கிறோம்.
அதை எடுத்துருக்கேன். சின்ன தட்டு இது மாற்றி
kerala காட்டு மஞ்சள், தாய்லாந்தோடைய வெண் மஞ்சள், இது நார்மல் காட்டு மஞ்சள், இது வந்து வல்லன் கிழங்கு. ஒரே கிழங்கு பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. நிறைய உடஞ்சிருச்சு. ஸோ அதை அப்படியே எடுத்து இதில் காட்சிப்படுத்தியிருக்கு. பனங்கிழங்கு, வெளிர் பச்சை மஞ்சள் தெரியும் உங்களுக்கு கலரு, பச்சை மஞ்சள். இது வெள்ளை மஞ்சள் இருக்க மாதிரி பச்சை மஞ்சள் உண்டு. கஸ்தூரி மஞ்சள் எப்படி பயன்படுத்துவாங்களோ அது மாதிரி பயன்படுத்துறது உண்டு. இதெல்லாம் நரேந்திர மஞ்சள், ஷாம்பு இஞ்சி, இது வந்து நம்ம தலைக்கு போட்டு குளிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையான இஞ்சி. இது வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். ஒரே ஒரு தூருங்க, ஒரு தூரு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. இது வயநாடு மஞ்சள். இது வந்து பால் சேம்பு. இந்த இலைய வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாங்க. நிறைய கிழங்குகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய கிழங்குகள்லாம் காட்சிப்படுத்தி இருக்கு. புளிச்சையில இந்த வெள்ளை புளிச்சை, இந்த வரி புளிச்சை, மாதிரி பிங்க் கலர் பூ வரக்கூடிய புளிச்சை ரகம். அதுக்கப்புறம்